வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பியூர் காட்டன் சாரீ. இது மல்மல் காட்டன் சாரீ. இது ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் சாரீ. இந்த சாரியில் நிறைய கலரு, நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நிறைய டிசைன் புதுசும் இருக்கும், பழசும் இருக்கும். நீங்கள் ரெண்டு மிக்ஸ் ஆகி தான் இதில் நம்ம காட்டியிருப்போம். நீங்கள் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந் பா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட கலர் வந்து நேச்சுரல் டை தான். இது வந்து பக்ரு பிரிண்ட்டு. இந்த சாரியோட கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா ninety two by eighty count saree தான். இந்த சாரியில் இருக்கிற டிசைன் மேக்ஸிமம் ஓல்டு டிசைன் தான் வரும். நியூ டிசைனாக வரும்போது நமக்கு ரேட் மாறும். இந்த சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இதில் ஒரு ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணாலும் இந்த சாரியை தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை அக்கேஷனலாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஆஃபீஸ் வேறு யூஸ் பண்ணுறீங்கனாலும் தாராளமாக இந்த சாரியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக, வெயிட்லெஸ்ஸாக, அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இந்த சாரியை நீங்கள் எப்படி வேர் பண்ணாலும் அது நல்லா தான் இருக்கும். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டு வேர் பண்ணாலும் நல்லாயிருக்கும், ஸ்டார்ச் இல்லாமல் வேர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அது இன்னும் ஒன்று, இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கிறதுனால நீங்கள் இதில் நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இது நம்ம ரிப்பீட்டடாக கட்டின மாதிரி தெரியாது, புதுசு புதுசாக கட்டின மாதிரி இருக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அதில் ரன்னிங் ப்ளவுஸும் வரும். அது வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து நல்லா அகலமாகவே இருக்கும். ஓரளவுக்கு நல்ல ஹைட்டாக இருக்கவங்களுக்கு கூட இந்த சாரீ போதுமான அளவில் இருக்கும். இந்த சாரீ வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் இது சம்மரில் கூட வேர் பண்ணதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சாரீ. அது மட்டும் இல்லாமல் இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது உங்களுக்கு நார்மல் வாஷ் தான். இதோட கேர் வந்து ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணால் கூட இதை தாராளமாக யூஸ் பண்ண முடியும். இந்த சாரீ வந்து மிஷின் வாஷ் பண்ணலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக மிஷின் வாஷும் பண்ணலாம். ஆனால் நம்ம சொல்கிற ஒரே விஷயம், எப்போவுமே மிஷினில் போடுறத விட சாரீஸு, இந்த காட்டன் ட்ரெஸ் எல்லாம் நம்ம மிஷினில் போடுறத விட கையில் வாஷ் பண்ணும்போது அது ரொம்ப நாளைக்கு புதுசாகவும் ஸ்ட்ரென்த்தோடையும் இருக்கும். நீங்கள் மிஷினில் போடும்போது அந்த அந்த ஸ்பின் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக, அதுவும் ரொம்ப டைட்டாக சுற்றுறதுனால அதோட அது வீக்னஸ் ஆகும். அதோட இலை, அதாவது நூல் இலை வந்து வீக்னஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வந்து சாரீ சீக்கிரமே ஃபேடாகவும் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அந்த சாரீ வருமானம் வராது. இப்போ முன்னாடிலாம் வந்து நம்ம வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடிலாம், அதாவது வர்றதுக்கு முன்னாடிலாம் நம்ம வாஷ் பண்ணோன்னா அந்த சாரீ கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கூட யூஸ் பண்ணுவாங்க.
ரெகுலர் யூஸுக்கு இல்லாமல் நான் சொல்கிறது இருபது இருபத்தஞ்சி வருஷம் கூட யூஸ் பண்ணாங்க. ஏன்னா நானே யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. ஆனால் இப்போ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா மிஷினில் போடுறதுனால கலரும் சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா எல்லா துணியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம துவைக்கிறதுனால கலரும் சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி த ச துணியோட ஸ்ட்ரென்த்தும் போயிடும். அதனால் கையில் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின வேறு நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாரியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ், அதாவது மல்மல் சாரீ மட்டும் இல்லை மற்ற சாரீகளை பற்றின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டரும் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.